ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்மில் யார் முட்டாள்? ஒரு கடை தெருவில் ஒரு முடி வெட்டுற கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு ஒரு சின்ன பையன் வரான் முடி வெட்டுறதுக்காக. உடனே அந்த முடி வெட்டுறவர் வந்து, இந்த உலகத்திலே நம்பர் ஒன் முட்டாள் இந்த பையன்தான், நான் நிரூபிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கடை தெருவில் இருந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாரு. ஒரு கையில் ரெண்டு ரூபாய் காயினையும் ஒரு கையில் அஞ்சு ரூபாய் காயினையும் காமிச்சு, இது ரெண்டுல எது பெருசுன்னு சொல்லி அந்த சின்ன பையன் முடி வெட்ட வந்திருக்கான்னு அந்த பையன்கிட்ட காமிக்கிறாரு. உடனே அந்த பையன் வந்து அந்த ரெண்டு ரூபாய் காயினை எடுத்து இதுதான் வந்து இருக்கிறதுலே பெருசு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே அந்த முடி திருத்துபவரும் சிரிச்சுக்கிட்டேவும், நான் சொன்னேன்ல இவன் தான் நம்பர் ஒன் முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்த ரெண்டு ரூபாய் காயினை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்படியேவும் அவன் வந்து இதை பழக்கமாக்கி டெய்லியும் வர்றான். டெய்லியும் அவர் கேட்குறாரு இந்த ரெண்டுல எது பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. இவன் டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருக்கான், ரெண்டு ரூபாய் காயின் தான் பெருசு, ரெண்டு ரூபாய் காயின் தான் பெருசு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கான். உடனே அந்த கடை தெருவில் இருந்த ஒரு பெரியவர் கூப்பிட்டு அந்த சின்ன பையனை, ஏன்பா டெய்லியும் அவரும் உன்னை முட்டாள் முட்டாள்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு, அவரும் ஒரு கையில அஞ்சு ரூபாய் காயினையும் ஒரு கையில ரெண்டு ரூபாய் காயினையும் டெய்லியும் காமிச்சு உன்கிட்ட எது பெருசுன்னு கேட்குறாரு, நீ வந்து மறுபடியும் மறுபடியும் ரெண்டு ரூபாய் காயின் தான் பெருசுன்னு சொல்ற, எப்பவுமே வந்து அஞ்சு ரூபாய் காயின் தான் வந்து பெருசு, அதுக்கு தான் மதிப்பு அதிகம், ரெண்டு ரூபாய் காயின் வந்து மதிப்பு குறைச்சல் அப்படிங்கிறது வந்து நான் இப்போ சொல்லி கொடுக்குறேன், இதே மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த பையன் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றான், எனக்கு தெரியும் அஞ்சு ரூபாய் காயின் தான் மதிப்பு அதிகம்னு தெரியும், ஆனா நான் அஞ்சு ரூபாய் காயின் தான் பெருசுன்னு சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த முடி வெட்டுறவர் அடுத்த நாள்ல இருந்து இந்த மாதிரி இந்த ப போட்டியை வைக்கவும் மாட்டாரு, என்னை முட்டாள்னு சொல்லவும் மாட்டாரு, இந்த டெய்லியும் கிடைக்கிற இந்த ரெண்டு ரூபா காயும் எனக்கு கிடைக்காமையே போயிடும், அதனால தான் நான் வந்து இந்த ரெண்டு ரூபா காயின் தான் வந்து பெருசுன்னு சொல்றேன், அதனால டெய்லியும் எனக்கு வந்து ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றான். உடனே அந்த பெரியவர் அப்பதான் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இதுல வந்து இவன் முட்டாளா அல்லது அந்த முடி வெட்டுறவர் ரெண்டு ரூபாயை வந்துட்ட கொடுக்குறாருல அவரு முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு சிந்திச்சு அப்படியே சிரிச்சுக்கிட்டே கடந்து போறாரு அந்த சிறுவனுக்கிட்ட இருந்து. இந்த கதை நமக்கு என்ன உணர்த்துது அப்படின்னா, அந்த முடி வெட்டுறவர் வந்து இவனை முட்டாள் நினைச்சுக்கிட்டு இருக்காரு, ஆனா இந்த கதையில உண்மையான முட்டாள் வந்து அந்த முடி வெட்டுறவர் தான்.
இவனுக்கு அந்த ரெண்டு ரூபாய் டெய்லியும் அது ஒரு பழக்கமாகவும் ஆயிடுச்சு. அவர்கிட்ட சொல்றதுனால அதை மதிப்பு இவனுக்கு தெரியாமையும் இல்லை. ஆனால் அந்த ரெண்டு ரூபாய் கிடைக்கணுங்கிறதுக்காக அவன் வந்து அவர்கிட்ட இதையே இந்த ரெண்டு ரூபாய் தான் பெருசு பெருசுன்னு சொல்லியேவும் நிறைய காசுகளை கலெக்ட் பண்ணி இவனோட வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்திக்கிறான். ஆனால் அவர் வந்து உண்மையிலே நம்ம அவனை வந்து முட்டாளாக்கிட்டோம் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த ரெண்டு ரூபாயை டெய்லியும் இழந்துக்கிட்டே இருக்கு இருக்காரு. இது போலதாங்க மனிதர்களாகிய நம்மளும் ஒரு சிலரை நம்ம ஏமாத்தணும்னு நினச்சி சாதுரியமாக பேசுகிறோம், சாதுரியமாக நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டு முட்டாளாக்கணும்னு நினச்சிட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணுவோம். ஆனால் காலப்போக்கில் நம்மளேவும் அந்த முட்டாள்தனத்தோட முழு உருவமாக மாறிடுவோம். அதனால யாரையும் ஏமாற்றவும் கூடாது, முட்டாளாக்கவும் முயற்சிக்கவும் கூடாது. அதுதான் இந்த கதை நமக்கு உணர்த்துது. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் then subscribe பண்ணுங்கள். Okay, thank you thank you viewers.